இது தீபக் ரவிச்சந்திரன் ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ்லேருந்து. இன்றைக்கி ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்கு. இது ஏன் ஏறி இருக்கு, எந்த ரீசனால் ஏறி இருக்கு, இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா வேணாமா அப்படின்ற என்டையர் அனலைஸ் நான் கொடுக்க போகிற டீட்டெயிலேருந்து நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. இன்னொன்று, நம்ம சேனல் வந்து எந்த ஸ்டாக்கையும் வாங்குங்க வி விற்றுருங்கன்றது ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஃபார் ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் மட்டும்தான். But A to Z analyse வந்து உங்களுக்கு நம்ம ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ் மூலயமா தெரியப்படும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் அனலைஸ் பார்த்துடலாம். ஸோ நான் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன், ஒன் இயருக்கு வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாக் எவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு சிம்பிள் தியரி இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். Sell in high buy in low அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் மேலே, ஐ மீன் கீழே இறங்கிட்டு இப்போது மூவ்மெண்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப நாளாக பெருசாக வால்யூம் வந்து இந்த ஸ்டாக்ல இல்லை. ஆனால் இன்னைக்கு இன்வெஸ்டர் இந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கை வாங்கி குவிச்சிருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபண்டமெண்டலி இவங்க எப்படி இருக்காங்க, இந்த entire detail we are going to see now. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஷேரோட அடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் not three five வரைக்கும் இருக்குது. ஸோ இது வரைக்கும் மேபி ட்ரா ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த ஷேரோட நியூஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கம்பெனி ஒரு ஏஐ சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி விற்றுருக்காங்க. அது பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பர்பிள் ஃபேப்ரிக். ஓகேயா? ஸோ இந்த ஏஐ சாஃப்ட்வேர் விற்ற காரணத்தால் கம்பெனிக்கு ஒரு லாபம் இன்னும் ஃபியூச்சரில் வரும்ன்ற ஒரு நம்பிக்கையால் இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் இந்த ஸ்டாக்கை பதினேழு பர்சன்டேஜ் மேலே ஏற்றிருக்காங்க ஒரே நாளில். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃபண்டமெண்டலி இந்த கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சேல்ஸ் வந்து டென் பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு, இபிஐடி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு, நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு அண்ட் இபிஎஸ் இருபத்தாறு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. ஸோ என்னன்னா கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பன்னெண்டாயிரம் கோடி மேலே வச்சிருக்காங்க. இப்போ இந்த கம்பெனிக்கு ஆர்டர் கிடைச்சதால அடுத்த குவார்ட்டர் மேபி இது வந்து கிரீன்ல மாறலாம். ஸோ அந்த வாய்ப்புக்காக இப்போவே வந்து லோ ப்ரைஸ்ல இருக்கிறதால, which means நாற்பது பர்சன்டேஜ் கீழே விழுந்ததால இன்வெஸ்டர்ஸ் இப்போவே இன்வெஸ்ட் பண்ண ரெடி ஆயிட்டாங்க இந்த கம்பெனிக்கு. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து டேட்டாவா நம்மளுக்கு சார்ட்ல காட்டுது. ஓகே, ஸோ இப்போ நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். எப்போவுமே நீங்கள் எந்த கம்பெனி வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற கரெக்டான டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ டூல் டெவலப் பண்ணுற ஒரு ஐடி கம்பெனி. ஸோ இது எப்போத்துலேருந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இருக்குது. ஸோ மெயினாக இவங்களோட கஸ்டமர் யார் பார்த்தீங்கன்னா banking side. So banking side என்னென்ன சப்போர்ட் இவங்க ப்ரொவைட் பண்ண முடியுமோ அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட கீ பாயிண்ட்ஸ் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இந்த கம்பெனி கிட்ட நிறைய டூல்ஸ் வந்து டெவலப் பண்ணி மார்க்கெட்டில் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டூல்ஸோட டீட்டெயிலும் நான் இங்கே கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து ஸ்க்ரீனர்லேருந்து தான் எடுக்கிறேன், ஓகேங்களா? அங்கேயும் போய் நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, சரி, ஓகே. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஐடியா பையன் இருந்தால் கமெண்ட்ல போடுங்க, செல்லு இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. ஸோ what ever எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. ஸோ எல்லாமே ஷேர் மார்க்கெட்டில் உங்களோட இண்டிவிஜுவல் டிசிஷனாக இருக்கணும், because that is your money, that is very important, right? So இந்த மாதிரி ஷேர் பற்றி என்டையர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Share Market Success சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.